இந்த சமையல் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். சில பேருக்கு வெஜிடேரியன் பிடிக்கும், சில பேருக்கு நான் வெஜிடேரியன் பிடிக்கும். இந்த சாப்பாடு எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.
Thank you.
Okay, சுண்டக்காய் அப்படியே போட்டுருவியா என்ன பண்ணுவோம்? தட்டி போட்டுருவியா?
தட்டி போடணுங்க.
சரி, எல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு நல்லா.
அப்படிதான் இருக்கும்.
வெங்காயம், கருவேப்பிலை,
கொஞ்சோண்டு பூண்டு போட்டுக்கேன்.
இது வந்து சுண்டக்காய் வத்த குழம்பா குழம்பா?
நார்மல் குழம்பு தான்.
சாதாரணமாக சுண்டக்காய் குழம்பு.
நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்.
ஆனால் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஏன் அதில் போட வேண்டியது ஃபஸ்ட்டு சுண்டக்காய்?
எண்ணெயில் போட்டோன்னா தோல் தனியாக பிரிஞ்சு வந்துடும். தோல் தனியாக பிரிஞ்சு ஒரு மாதிரி ஆகிடும். தக்காளியும் போட்டுட்டு அதுக்கப்புறமா போட்டோன்னா நல்லா வதங்கும். போட்டுக்கலாம்.
என்ன பண்ணுறோம் உள்ள?
எண்ணெயிலேயே போட்டு வதக்கிட்டோன்னா தோல் தனியாக வந்துடும். அதனால் இப்படி போட்டோன்னா தோல் தனியாக வராது, ரொம்ப இதாகாது.
இருக்கிற குழம்புலேயே டேஸ்ட்டுன்னு குழம்பு எது தெரியுமா?
ஏன்
நிறைய கருணைக்கிழங்கு குழம்பு, உருளைக்கிழங்கு குழம்பு, கத்திரிக்காய் முருங்கை குழம்பு, எல்லா குழம்பு இருந்தாலும் வத்த குழம்பு மாதிரி எதுவுமே கிடையாது. வத்த குழம்புக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் எது?
சுண்டைக்காய் தான்.
சுண்டக்காய். ஒன்று காஞ்ச சுண்டக்காய் போடுவாங்க, இல்லை பச்சை சுண்டக்காய் போடுவாங்க.
காஞ்ச தான் போடுவாங்க வத்த குழம்பெல்லாம். இது வந்து தனியாக செய்வாங்க. இது இந்த குழம்பு
ஆனால் இதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட். 2 நாள் ஆனால் கூட அப்படியே, 3 நாள் கூட அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லாயிருக்கும்.
அந்த காஞ்சதாவது கசக்கும். இது வந்து சூப்பராக இருக்கும்.
கசக்காது, உடம்பு நல்லது.
இது வாரத்தில் ஒரு தடவை சேர்த்தா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க.
ஃபுல்லாக அயன் ஸ்ட்ரென்த்து.
ரொம்ப நல்லது உடம்பு.
நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு கல்யாணத்தில் போகிறீங்க, சாம்பாரை வாரி வாரி ஊற்றுவாங்க, ரசத்தை வாரி வாரி ஊற்றுவாங்க, மோரை வாரி வாரி ஊற்றுவாங்க.
வத்த குழம்பு குழம்பு கஷ்டம்.
ஆனால் சுண்டக்காய் இந்த வத்த குழம்பு மட்டும் கொஞ்சோண்டு ஊற்றுவாங்க. நிறைய சாப்பாடு கூட கொஞ்சமாக ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும் இல்லை?
ஆமாங்க,
இது அப்படி இந்த மாதிரி கொல கொல சாப்பிடுவோம் கொஞ்சம். அது என்ன சொல்லுவாங்க, பல்ட்ட கொட்டக காணம். நம்ம என்ன சொல்லுவாங்க தமிழில்?
கம்மியாக குழம்பு ஊற்றி சாப்பிடணும். அதுக்கு என்ன தமிழ்
அது எங்கள் பாஷையில் வந்து பல்ட்டக காணம், கொட்டக காணம். பல்ட்டனா கொழ கொழன்னு சாப்பிட்ணும், கொட்டகனா குழம்பு கம்மியாக ஊற்றி நல்லா திக்காக சாப்பிட்ணும். அது தெரியல நம்மளுக்கு தமிழில். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், வாசம் நல்லா ஊற்றில பூண்டு சுண்டக்காய் அந்த வாசம் நல்லா இருக்கும்.
செம்மையாக இருக்கு.
சாரி, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அப்படியே குழம்பு காமிச்சு அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வணக்கம் கூட சொல்ல கோச்சிக்காதீங்க. என்னுடைய வணக்கம் இப்போ உங்களுக்கு மட்டும்தான். நம்ம எப்பப்பெல்லாம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணால் வணக்கம் சொல்லிடுவோம். இன்றைக்கி இந்த குழம்பு காமிச்சு நான் பேசி மறந்துட்டேன். என்னோட சூரிய நல்லா வணக்கம் சொல்கிறேன்ல, வணக்கம் அம்மா அப்பா நல்லா இருக்கு எத்தனை அதான் கேட்பான். வேறு யாரும் கேட்க மாட்டாங்க அம்மா அப்பா நல்லா இருக்காங்களான்ட்டு. சூரிய மட்டும்தான் கேட்குறான்.
அவனு தான் எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அவன் கேட்குறான் பாருங்க. நான் கேட்டிருக்கேன் இது வரைக்கும் அம்மா அப்பா நல்லா இருக்காங்கன்ட்டு. பட் சூரியன் அம்மா அப்பா நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்காங்களான்னு கேட்பான். அதான் சூரி, தெய்வத்தின் குழந்தை. எல்லாமே தெரிஞ்சிச்சுன்னா தெய்வம் நம்மளை கை விட்டுரும். சிலது தெரிஞ்சு சிலது தெரியாமல் இருந்தால் தான் கடவுள் நம்மளுக்கு வந்து கை கொடுப்பாரு. எல்லாமே எனக்கு தெரியும், எல்லா டாக்டர் பசங்க கூட தெரியாதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இருந்தோம்னா என்ன சொல்கிறது, ஆளினால் அழகுராஜான்னுவாங்க. சிலது தெரிஞ்சு சிலது தெரியாமல் இருந்தால் தான் கடவுள் நம்ம கூட இருப்பார். எல்லாம் தெரிஞ்சிடக்கூடாது. சரி, ஓகே. நம்மளுக்கும் சமையல்லாம் தெரியாது, ஏதோ தெரிஞ்சவங்ககிட்ட காமிக்கிறேன். நீங்களும் அதில் சொல்லுங்க, இதில் இது போடுங்க, அது அதில் போடுங்க, கேட்டுக்கிறேன். ஓகே, வத்த ஒரு மைண்ட் இருக்குது. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அப்புறம் தண்ணி கம்மியாக ஊற்றியா ஜாஸ்தி ஊற்றியா?
திக்காக தாங்க ஊற்றணும். இந்த குழம்பு தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது.
மருமக பேரங்கூட, என் பேரங்கூட விளையாடின்னு இருக்காங்க. சரி, அப்படியே கொதிக்கிட்டோம். என்ன ஓடி குட்டி தங்கம், பட்டு தங்கம். இங்கே பாருங்க என்ன பண்ணியிருக்கான்ட்டு. தூக்கனா ஃபுல்லாக சர்ரு நஷ்டம் மேலே. இங்கே பாரு, ஃபுல்லாக ஒன்று போயிட்டான். பட்டு குட்டிமா, மர செல்ல பட்டுமா, புடிச்சி. ஒரு நாளைக்கு 5 மணி நான் மாற்றுவேன், 5 மணி 6 மணி. என்ன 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 தூக்கணுமா? கொஞ்சம் இருங்க. சரி சரி, வந்துட்டோம் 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 வந்துட்டோம். காயமே காயப்படுத்தும், கொஞ்சம் இருங்க. அழ ஆரம்பிச்சிட்டான். பட்டு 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 பட்டு. பா பா பா. ஜோ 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 குட்டி ஜோ ஜோ பட்டு ஜோ ஜோ. தர மைத்த துண்டு ಹೊಡೆದಾಮೆ ಬನಿನ್ ಮಚ್ಚಿ ಹೋಗಿ. அதான் அதான் பனியன் மாற்றி வந்துடுறேன். இப்போ பனியனோட இங்கே பாருங்க. ஒரு நிமிஷம், பனியன் மாற்றி வந்துடுறேன். விளாண்டு இருந்தேன், அது உள்ள குழம்பாயிடுச்சா?
புளி கூட ஊற்றிட்டேன்.
கொதிக்கணும். புளி ஊற்றிட்டியா?
ஊற்றிட்டேன். ஸோ இப்போ கொஞ்சம் நல்லா புளிப்பு வாசனை போயிடுச்சுன்னா ஆயிடுச்சு.
என்ன வாசனை நல்லா வருது.
செம்மையாக இருந்தது. இந்த
அது என்னது?
அது இது பருப்பு வச்சுருக்கேன். கீரை கடைய போகிறேன். கீரை தயிர் பச்சடி ரெண்டுமே செய்ய போகிறேன்.
கீரை தயிர் பச்சடி, கீரை பருப்பு கடையில்.
உங்களுக்கு இது கீரை கடையில் மருமகள்.
சரி, பண்ணு பண்ணு பண்ணு. தோரம் பருப்பா?
ஆமாங்க.
சரி, இன்னொரு வானத்தில் எல்லாமே ஆகிடும். வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது இன்றைக்கி. சுரீன்னு அடிக்குது. வானம் மேகமே கிடையாது பாருங்கள். எவ்வளோ அடுத்த மாதம் இன்னும் அதிகமாக வெயில் இருக்கும். ரோசி பார்த்தீங்கன்னா, ரோசி தெரியுதுங்களா உங்களுக்கு? அங்கேருந்து பார்க்கணும். ரோசி ஆ கொள்ள ரோசிமா வருது பாருங்க. வா மேலே வா, மேலே அங்கேயே உட்காந்துரு, இங்கே உட்கார் நேரில் வா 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 வா. ரோசி வருது. இன்னைக்கு சிக்கனும் கிடையாது மட்டனும் கிடையாது, பாவம். வா மேலே வா மேலே வா. அழகாக ஜம்ப் பண்ணி வருவாம்மா. வா. காலைல பால் ஊற்றியாச்சு இதுக்கு. இரு வரேன்.
வாழைக்காய், புடலங்காய், கோவக்காய், பீர்க்கங்காய், உருளைக்கிழங்கு வந்திருக்குமா வாங்கம்மா வாங்க.
பீர்க்கங்க சேமாய்.
வெங்காயமா வெங்காயம், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், பீன்ஸ், வாழைக்காய், புடலங்காய், கோவக்காய், பீர்க்கங்காய், உருளைக்கிழங்கு வந்திருக்குமா வாங்கம்மா வாங்க.
எங்கள் ரோட்டில் இந்த மாதிரி தான் வந்துன்னு இருக்கும். இவ்வளோ பீர்க்கங்காய் வாங்கினேன், நிறைய கொடுத்துருந்தாரு, அப்படியே இருக்குது ஃப்ரிட்ஜில்.
வெங்காயமா வெங்காயம், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய்.
பாருங்க, கீழே மேலே வந்துச்சு ரோசி. இங்கே வந்து பத்துக்குச்சு. ஆக்சுவலாக படுக்கிற இடம் இதுதான் இது. அங்கே பத்துனுச்சு இல்லையா, குரல் குத்தனை இங்கே வந்து பத்துக்குச்சு பாருங்கள். ரோசிமா அசைவா அசையாது. ரோசிமா ரோசி குரலை மட்டும் கொடுத்து பாருங்கள். ரோசிமா உண்மைதான். என்ன வெயிலுக்கு அதுவும் இந்த சில்லுன்னு இருக்கும் இந்த தரை, நல்லா பத்துக்கும். பத்துக்கோ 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 பத்துக்கோ. வேற என்னமோ போகுதுங்க. புளி புளி ஒருத்தர் வித்துன்னு போவார், புளின்னு அண்ணன் பக்கத்தில் புளிப்பேன்னு இருக்கா. உருகி உருகி போனதடி என் உள்ளம் யான் நீயே. ஒன்றும் இல்லைம்மா, பிஸ்கட் போட்டாலும் சாப்பிடாது, பால் ஊற்றினாலும் குடிக்காது. உனக்கு சிக்கன் வேணுமா மட்டன் வேணுமா? மட்டன் சாப்பிடாது, சிக்கன் தான் சாப்பிடும். அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல். எதனா ஒன்று சாப்பிடணும்னு தோணுது, ஒன்றுமே கிடையாது, பசி எடுக்குது. கார்காலம் வந்தால் என்ன, கடுங்கோடை வந்தால் என்ன, நதி வெள்ளம் போகும் கரை ரெண்டு வாடும், காலங்கள் போனால் என்ன கோலங்கள் போனால். அன்புக்கு உருவம் இல்லை பாசத்தில் பருவம். வாங்க லெமன் சால்ட்டு, லெமன் சால்ட்டு இப்படி விற்குது.
பிரயோஜனம் நீ ரோஸ்டி பீதிங்க.
ஆ
வாக்கிங் பிரயோஜனம் நீ
ஏ இது சால்ட்டு, லெமன் சால்ட்டு. வாக்கிங் போய் பிரயோஜனம் இல்லையா?
இதெல்லாம் எதுக்கு குடிக்கணும்?
இந்த பாருங்க லெமன் சால்ட்டு.
எல்லாம் இதுதான்.
ஏன் லெமன் சால்ட்டு தானே, அது ஒன்றும் ஆகாது. சுகர் தான் சாப்பிடக்கூடாது.
அது நீங்க ஃப்ரெஷ் லெமன் சாப்பிட்டீங்கன்னா கூட ஒன்றும் ஆகாது.
நீ பேச எனக்கு கேட்காது, உங்களுக்கு எப்படி கேட்கும்? ஃப்ரெஷ் லெமன் இல்லை. எதனா ஒன்று சாப்பிடணும், பசி எடுக்குது, கப கபன்னு பசி எடுக்குது.
இப்ப சாப்பிட்டா எங்களுக்கும் கூட பசி எடுக்கும்.
கண்ட்ரோலாக இருக்க முடியலைங்க. நல்லா சோறு சாப்பிட்டு சாப்பிட்டு கண்ட்ரோலாக இருக்க முடியல என்னால். My phone வருது, ஃபோன் my phone அவரியா?
உங்க போன
பா பா சமவாசனை ரசம். ரசம் தாங்க எல்லாத்துக்கும். ரசம் விஷத்தையும் முறிக்கணும். சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க? ரசத்தை பிடிக்காத யாருன்னா இருக்காங்களா? ரசத்தை பிடிக்காத யாருன்னா அது மனுஷனே கிடையாது. ரசம் ஒரு தெய்வீக மருந்து. மிளகு சீரகம் எல்லாம் கலந்தது. இனி நம்ம வீட்டில் சாப்பாடு ரெடி. என்ன பார்க்கலாமா? வாங்க.
வடித்த சாதம், கீரை பருப்பு கூட்டு,
கீரை பருப்பு கூட்டு,
தக்காளி ரசம்.
தக்காளி விலை கம்மியாக இருக்குது, தக்காளி ரசம்.
இது வந்து கீரை தயிர் பச்சடி.
எங்கள் அப்பா மூஞ்சி தெரியுதா பாருங்கள். எங்கள் அப்பாவுக்கு அவ்வளோ பிடிக்கும்.
சுண்டக்காய் வத்த குழம்பு, நார்மல் குழம்பு தான்.
சுண்டக்காய் சுண்டக்காய் காரக்குழம்பு.
ஆமாம்.
சரி, ஓகே. அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். நல்லா இருக்குங்களா? இந்த சமையல் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். சில பேருக்கு வெஜிடேரியன் பிடிக்கும், சில பேருக்கு நான் வெஜிடேரியன் பிடிக்கும். இந்த சாப்பாடு எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.
Thank you.